ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, முதல் திருவாய்மொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுது உண்ட பரம் பரபரன் புறம் ஒரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரன் அயன் என உலகு அழித்து அமைத்துளனே. சுரர் அறிவர் நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறம் ஒரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரனயன் என உலகு அழித்து அமைத்துளனே. இப்போதான் நம்ம சில பேர்லாம் காதில் விழுறது. நமக்கு பேர் பேரே இல்லாமல் இருந்தது. இப்போ அயன் அரண் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வருது. முதல்ல என்ன சொல்கிறது பார்ப்போம். சுரர் அறிவரு நிலை. சுரர்னா தேவர்களால் அறியக்கூடிய நிலையில் இல்லாதவன் இவன். அவர்களால் அறிய முடியாது இவனை. அதாவது தான் சுரர் அறிவரு நிலை. சுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அறிய முடியாதவனாக இருப்பவன் சுரர் அறிவரு நிலை. விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட வரவரன். விண் முதல் ஆகாசத்திலிருந்து முழுவதும் எல்லாவற்றையும் வரன் முதலாயவை. இந்த வரன்கிறது என்னன்னா நேச்சுரல் ரிசோர்சஸ். நமக்கு என்னென்ன இயற்கை வளங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் காடு, மலை, தண்ணி, மண், உங்களா உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு நிறைய தெரியும். அதனால் விண் முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். இவைகளெல்லாம் பிரளய காலத்தில் அவற்றை காப்பாற்றுவதற்காக முழுவதுமாக உண்ட பரதத்வன் பரத்வன் பெரியவாசாமி. பரபரன்னா என்ன அர்த்தம்? பரத்வன். அவன்தான் பர பரம தெய்வம், அவன்தான் உயர்வான தெய்வம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். திருப்படிக்கலாம் அந்த ரெண்டு லைன். சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். முழுது உண்ட பரபரன் அப்படின்னு இருக்கு. நான் பாசுரம் படிக்கிற போது முழுதுண்ட பரபரன் அப்படின்னு படிக்கலாம். ஆழ்வார் அப்படி தான் எழுதியிருக்கார். புறம் ஒரு மூன்றெரித்து. இந்த புறம் ஒரு மூன்றெரித்து ஒரு புராணம் இருக்குது. அது உங்களுக்கு ஞா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். புத்தனாக அவதரித்து சிவபெருமானுடைய சிவபெரும் அசுரர்களை சிவபெருமானுக்கு எதிராகச் செய்து அந்த மூ அவர்கள் இருக்கிற மூன்று நகரங்களையும் அழித்தான். அதைத்தான் இது புறம் ஒன்று புறமொரு மூன்றெரித்து இந்த மூன்று மூன்று திரிபுரங்களையும் அழிப்பதற்கு காரணம் அழிப்பதற்கு காரணமாக இருந்தான். அங்கே அசுரர்கள் இருந்தார்கள். அதைத்தான் சொல்கிறார். புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து. அமரர்கள் தேவர்கள்லாம் நிறைய விஷயம் தெரிஞ்சவா தான் அவன். ஆனால் அவர்களுக்கும் தெரியாத விஷயம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அவர் அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகு அழித்து அமைத்துளன. அரண் என உலகழித்து சிவனாக இருந்து உலகத்தை அழிப்பான். அயன் என உலகு அமைத்துடனே இந்த உலகத்தை திருப்பி பிரம்மாவாக இருந்து சிருஷ்டிப்பான். அரன்னா சிவன், அயன்னா பிரம்மா. கொஞ்சம் மாற்றி அர்த்தம் பண்ணிக்கணும். அரண் என உலகு அழித்து இப்படி படிச்சுக்கோங்க. அயன் என உலகு அமைத்துடனே அப்படின்னு அர்த்தம் பண்ணால் முடிஞ்சுக்கணும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகு அழித்து அமைத்துளனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.